Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூலம் வைத்து வழிபடலாமா, வீட்டில் சூலத்தை வைத்து முறையாக வழிபட முடியாதவர்கள் அந்த சூலத்தை என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, வீட்டில் வந்து நான் சூலம் வச்சுருக்கேன், அதுக்கு எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற மாதிரி. அதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். தெய்வங்கள் எப்படி புனிதமானதோ தெய்வங்களின் கைகளில் இருக்கக்கூடிய ஆயுதங்களும் மிக மிக புனிதமானவை. தெய்வத்திற்கு செய்வதை இந்த திவ்ய ஆயுதங்களுக்கும் நாம் வந்து செய்ய வேண்டும். இந்த ஆயுதங்களை நம்ம வீட்டில் வாங்கி அப்படியே வைத்திருப்பது அப்படின்றது நம்ம வந்து செய்யக்கூடாது. அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திரிசூலம் அப்படின்னாலே தீய சக்திகளை அழிக்க வல்லது. அப்பேற்பட்ட இந்த திரிசூலத்தை நம்ம வீட்டில் வாங்கி சும்மா வைத்திருக்கலாமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரிசூலம் அப்படின்றது எல்லா கோவில்கள்லையுமே நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த ஒரு சக்தியுள்ள தெய்வங்களுக்கு முன்பாக இந்த திரிசூலம் அப்படின்றது கோவில்களில் வந்து இருக்கும். அந்த அளவுக்கு அந்த திரிசூலத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வந்து இருக்கின்றது. அதை வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கலாமா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கோவில் சூலத்தில் எலுமிச்சை குத்தி வழிபடுவதால் இவ்வளவு நன்மைகளாக நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கோவில் திரிசூலத்தில் எலுமிச்சம்பழம் ஏன் குத்துகின்றோம், அதை எப்படி வழிபடுவது அப்படின்றத பற்றி அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த திரிசூலம் பார்த்திங்கன்னா நம்ம இந்து சமயத்தில் வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். சிவபெருமான், காளி, துர்க்கை, கால பைரவர் போன்ற கடவுள்களின் அந்த திருக்கைகளில் இந்த சூலம் வந்து இருக்கும். இந்த ஆணவம், கன்மம், மாயை என்னும் அந்த மூன்று குணங்களை அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அடையாளமாக சொல்லப்படுகின்றது. தீய சக்திகளை அழிப்பது அப்படின்றது இதன் முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த திரிசூலத்தை வழிபாடு செய்வதால் நம்ம மனதிலிருந்தும் உடலிலிருந்தும் அந்த எதிர்மறை ஆற்றங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களை அழிக்கக்கூடிய, அகற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதம் இந்த திரிசூல வழிபாடு அப்படின்றது மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை வந்து நம்ம கோவிலில் வழிபடுவதோடு நம்ம வந்து நிறுத்தி கொள்வது நல்லது. நம்ம வீட்டில் இந்த திரிசூலத்தை வந்து வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து முறையான அந்த ஒரு குருவிடம் ஆசி பெற்று அதை வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்வது அப்படின்ற அந்த தீட்சை பெற்றவர்கள் மட்டுமே அதை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணும்.
அதை வந்து அதுக்குன்னு ஒரு மந்திர உச்சாடனங்கள் இருக்கின்றது, அதற்கென்று அபிஷேக ஆராதனைகள் இருக்கின்றது. இந்த மாதிரி ஆயுதங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய அந்த கடவுள்கள் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை நாம் வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது அது வந்து மிகவும் ஒரு சுத்தபத்தமாக அந்த வீடு வந்து இருக்க வேண்டும். இறை வழிபாட்டிற்கென்றே தன்னை அர்ப்பணித்தவர்கள், அந்த மதத்தில் அந்த ஒரு ஆன்மீக குருமார்கள், இவர்கள் அதை வந்து இந்த மந்திர அந்த தந்திரங்கள் செய்பவர்கள் மட்டுமே இந்த சூலாயுதத்தை வைத்து வழிபாடு செய்வார்கள். நம்ம சாதாரணமாக வீட்டில் வந்து நம்ம வந்து நான்வெஜ் சமைப்போம், வேறு சில அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து அந்த சூலத்தை வந்து வைத்திருப்பது அப்படின்றது இயலாத காரியம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அந்த திரிசூலத்தை வந்து நம்ம அது முறையாக பராமரிக்க முடியாது. இப்போ கோவிலில் திரிசூலம் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து நம்ம போகிறவங்க எல்லோருமே வந்து சுத்தபத்தமாகத்தான் கோவிலுக்குள் செல்வோம். அந்த கோவிலில் அந்த ஒரு எண்ணற்ற ஒரு நல்ல சக்திகள் அங்கு வந்து இருக்கும். ஒரு வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் வந்து அந்த கோவிலுக்குள் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் ஏன் குத்துறோம் அப்படின்னா இந்த சூலாயுதத்தின் அந்த ஒரு கோபத்தை, அந்த ஆக்ரோஷத்தை தணிப்பதற்கு தான். ஏன்னா எலுமிச்சம்பழம் அப்படின்றது அது ஒரு உயிர் பலிக்கு சமமானது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த எலுமிச்சம்பழத்தில் அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அதனால தான் அந்த பலி பீடத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தை குத்துவது, அந்த மாதிரியான விஷயங்களை ஆன்மீக பெரியோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதனால தான் அந்த திரிசூலத்தில் அதை அமைதிப்படுத்துவதற்காக அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த திரிசூலத்தில் வந்து குத்தி வைப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கும் பொழுது அதை நம்ம வீட்டில் வாங்கி அப்படியே வைப்பது அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனைகளைத்தான் ஏற்படுத்தும். அதை வந்து உங்களால் முறையாக பராமரிக்க முடியாது. அதற்கென்று தனித்தனி வழிமுறைகள் வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடாக இருக்கிறீங்க, என்னால் வந்து அதுக்கு செய்ய வேண்டியதை அந்த அபிஷேகங்கள், அந்த முறையான வழிபாட்டை, அதுக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். முதல்ல இந்த மாதிரி ஆயுதங்களுக்கெல்லாம் தினசரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து அதை வந்து வழிபாடு செய்யணும். வாரத்தில் ஒரு முறையாவது அதற்கு வந்து அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து எங்கேயோ போகிறோம் கோவிலுக்கு, அது வந்து இருந்துச்சு நான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி உங்களால் சுத்தபத்தமாக அதை வந்து பராமரிக்க முடியாது அப்படின்றவங்க இந்த சூலத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் சின்னதாக இருந்துச்சு, ஒரு விரல் சைஸில் தான் இருக்குது அப்படின்னா உண்டியலில் செலுத்திடுங்க. ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் நீங்கள் வந்து செலுத்திடலாம். இல்லை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது அப்படின்னா ஏதாவது கோவிலில் போய் நீங்கள் வந்து அதை வந்து வச்சுட்டு வந்துடலாம். அங்கே உள்ளவர்களிடம் கேட்டால் அதை வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டு வந்துடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து உங்களால் சரியாக பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வச்சு வழிபடலாம். இல்லை அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு இருப்பவர்கள் இந்த முறையில் கோவிலில் போய் உண்டியலில் வந்து நீங்கள் வந்து போட்டுருங்க.
இதே போல் முருகரின் வேலை வைத்து நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து வச்சுருப்பீங்க. வேலுக்கும் இதே வழிமுறை தான். வேலு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் அல்லது வெள்ளி அதற்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்ய வேண்டும். ஏதாவது நெய்வேத்தியம் சின்னதாக ஒரு கல்கண்டாவது தினமும் அதுக்கு வந்து வைக்கணும். அந்த மாதிரியான ஆயுதங்கள் அனைத்துமே ஒரே மாதிரி தான் அதை வந்து நம்ம வந்து பராமரிக்க வேண்டும். நீங்கள் வந்து எப்போது தான் நாம் வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்றவங்க இதை வந்து வைத்து வழிபடாமல் இருப்பதே நல்லது. அதனால் நீங்கள் பார்த்துக்கிறங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.